கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு வாழ்த்துதலையும் அன்பின் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தையானது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் எப்பொழுதும் நம் மீது அன்பாகவே இருக்கிறார் என்று இந்த நாளிலே வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பாயிருக்கும் தேவனிடமிருந்துதான் அன்பு சுரந்து வரும். யாரிடம் என்ன இருக்கிறதோ அதுதான் அவர்களிடமிருந்து வரும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பிசாசினிடத்தில் என்ன இருக்கிறதோ அது அவனிடத்திலிருந்து வரும் என்பதாக நாம் கண்டு கொள்ள முடியும். பிசாசினால் பகையும் எரிச்சலும் கோபமும் வைராக்கியமும் விரோதங்களும் வருகிறது. அதுதான் ஆளுகை செய்யும் போது நாம் தேவ அன்பை உணராதவர்களாக போகிறோம். எனவே தேவனிடத்தம் என்ன இருக்கிறதோ அது அவரிடத்திலிருந்து வரும். அவரிடத்தில் அன்பு இருக்கிறது, அந்த அன்பு நம்மிடத்திற்கு வருகிறது. காரியம் இப்படியாக இருந்தாலும் கூட நாம் கவனிக்க வேண்டியது என்ன? நாம் அன்பாய் இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இல்லை என்றால் கோபத்துடனும் எரிச்சலுடனும் வைராக்கியத்துடனும் விரோதங்களுடனும் சண்டையிலும் இருக்கிறோமா என்பதே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாயிருக்கிறது. நமக்குள் தேவாதி தேவன் வாசமாயிருப்பது உண்மையானால் அவரிடமிருந்து வரும் அன்பு நம்மை நிரப்பி இருக்கும். நம்மை நிரப்பி இருக்கும் அன்பானது எப்பொழுதும் நம்மிடத்திலிருந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். சூழ்நிலைகள் சாதகமாயிருந்தாலும் அல்லது பாதகமாக இருந்தாலும் நம்மிடத்திலிருந்து வெளிப்படும் அன்பு ஒருபோதும் தடைபடாது என்பதை நாம் உணர அழைக்கப்பட்டிருக்கிறோம். சூழ்நிலைகள் என்னை வேதனைப்படுத்தி பதற்றமடைய வைத்துவிட்டது, எனவே நான் கோபப்பட்டு விட்டேன் என்று ஒருவர் சொல்வாரானால் அவரிடம் தேவ அன்பு இல்லை என்பதே உண்மையாகும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானது சூழ்நிலைக்கு கட்டுப்படாது. அன்பு மனிதர்களிடம் பாரபட்சம் காண்பிக்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேதத்திலே அன்பை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டது. அன்பு தன்னை புகழாது என்று சொல்லப்படுகிறது.
அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று வேதம் கூறும்போது நாம் கூடுதல் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். அதுதான் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் பார்க்குறோம். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அவ்விதமாக அன்பு குறித்து நாம் அறிந்திருக்கிறபடினாலே நாம் கூடுதலான ஜாக்கிரதையோடு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை நமக்குள் அன்பு இல்லை என்றால் தேவ சமூகத்தில் சென்று, தேவனே உம்முடைய அன்பினால் என்னை நிரப்பும் என்று கேட்டு தெய்வீக அன்பினால் நிரப்பப்பட வேண்டும். எப்பொழுதும் அன்பாயிருக்க எனக்கு உதவி செய்யும் என்று தேவனிடத்தில் விண்ணப்பித்து அந்த அன்பினால் நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். தேவ பிள்ளையே, நாம் அன்பினால் நிரப்பப்பட்டு அன்பை வெளிப்படுத்துவோம். அன்பின் தெய்வம் நம்மை ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் தேவ அன்பினாலே அவர் ஆசீர்வதிப்பார் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் கூடுதலாக பார்ப்போம் என்று சொன்னால் 1 யோவான் 3:16 அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து நாம் செயல்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவ அன்பிலே நிலைத்திருப்போம். எல்லோரையும் அன்பினாலே இடைக்கட்டி காத்துக்கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.